வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு இரட்டை இலை இருக்குமா இருக்காதா, அதாவது எடப்பாடி பழனிசாமி கிட்ட இரட்டை இலை இருக்குமா இருக்காதாங்கிற சந்தேகத்தை வந்து OPS வந்து எழுப்பியிருக்காரு. அதான் ஏற்கனவே வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலையே EPS கிட்ட இரட்டை இலையை வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்துட்டாங்களே அப்படின்ற கேள்விக்கு OPS பேசும்போது அது வந்து தற்காலிகமாக அவருக்கு கொடுத்தது தான். இரட்டை இலை இருக்கா இல்லையா, அந்த பொதுக்குழு செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறது வந்து உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு மூலமாக நிலுவையில் இருக்கு. அந்த வழக்குடைய தீர்ப்பு வந்து வர ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை இருக்கு. அந்த தீர்ப்புக்கு அப்புறம் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாமே வந்து தலைகீழ மாறப்போகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து OPS வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே வந்து பொதுக்குழுல இருந்து அது சேம் டைம் வந்து கட்சி நிர்வாகிகள்ல இருந்து தலைமை கழகம் வரைக்கும் எல்லாமே வந்து EPS கிட்ட போனதுக்கு அப்புறம் OPS எந்த நம்பிக்கையில இந்த இதை வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய சந்தேகம். ஒருவேளை உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஓபிஎஸ்க்கு சாதகமாகவே வரும் பட்சத்துல எல்லாம் தலைகீழ மாறி திரும்ப ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இந்த சினாரியோ தான் இருக்கிற பட்சத்தில் அப்படி இருந்தாலும் OPS ஆல திரும்ப இந்த கட்சியை ஹோல்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தான். ஏன்னா அவர் அதிமுக இருந்து ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டாரு அப்படின்னா பல அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகிகள், எம்ஜிஆர் விசுவாசிகள் எல்லாமே வந்து வெளிப்படையாகவே பேசுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது OPS திரும்ப திரும்ப அதிமுகவுக்கு கிளைம் பண்றது சரிதானா அப்படிங்கிற கேள்வியையும் வந்து அவங்க தொடர்ச்சியாக எழுப்புறாங்க. சேம் டைம் வந்து OPS இவ்வளோ கான் இவ்வளவு நாளாக இல்லாமல் இப்போ ஏன் இந்த கான்ஃபிடென்ட்டாக பேசுறாரு அப்படிங்கிறதுக்கு அதிமுக பாஜக கூட்டணி முறிவை தான் வந்து சில மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து எக்ஸாம்பிளாக எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா வந்து இபிஎஸ்க்கு வந்து பொதுக்குழு சக்சஸ்ல இருந்து இரட்டை இலை கிடைக்கிற வரைக்கும் எல்லா சமயங்களிலும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருந்தது. ஸோ ஏற்கனவே வந்து அதிமுகவை பாஜக தான் இயக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வெளிப்படையாகவே எல்லாரும் விமர்சிச்சுட்டு இருந்த சூழ்நிலையில EPS உடைய இந்த எல்லா சக்சஸ்க்கும் பாஜக தான் பின்னாடி இருக்காங்க, பாஜகவுடைய இன்ஃபுளுன்ஸ்னால தான் இந்த சக்சஸ் எல்லாமே கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து தொடர்ச்சியாக அரசியல் அரங்கில் இருக்கக்கூடிய ஒரு பேச்சு. ஸோ இந்த சமயத்தில் அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு அப்புறமா வரப்போற முதல் வந்து ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறதுனால வந்து ஒருவேளை இந்த தீர்ப்புல உச்சநீதிமன்றம் வந்து இபிஎஸ்க்கு எதிராக ஒரு தீர்ப்பு சொல்ற பட்சத்தில் இப்ப இதுவரைக்கும் பொதுக்குழுவுக்கு அப்புறம் நடந்த பொதுச் செயலாளர், இரட்டை இலை, பொதுக்குழு இந்த எல்லா விஷயங்களும் அடிபட்டு திரும்ப கடந்த வருடம் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி இருந்த அதே ஸ்டேட்டஸ்கோ வந்து மெயின்டைன் ஆயிடும். அப்படி பார்த்தா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த மாதிரி ஸ்டேட்டஸ்கோக்கு போயிடும் அப்படிங்கிறது தான் வந்து OPS உடைய ஆசையா இருக்கு. ஸோ அந்த ஒருவேளை தீர்ப்பு சொல்லிட்டா அதுக்கப்புறம் நம்ம பாஜகவை வச்சு EPS வந்து நம்ம எப்படியாவது ஓரம் கட்டிட்டு கட்சியை நம்ம கண்ட்ரோலை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் OPS உடைய திட்டமா இருக்கு. இப்பவும் OPS சொல்றது வந்து EPS தவிர மற்ற எல்லாருமே நாங்கள் வந்து ஒன்று சேருவோம் அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. ஸோ EPS வெளி EPS இல்லாத ஒரு அதிமுக அப்படிங்கிறது தான் வந்து OPS அணியினருடைய அந்த ஸ்டாண்டா இருக்கு. அது எந்த அளவுக்கு வந்து பாசிபிள் அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட அதிமுக அவர்கிட்ட தான் இருக்கு, அவர் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த தீர்ப்பு மட்டும் எந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணிடும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. ஏன்னா யாருமே OPS பின்னாடி இல்லை, எல்லாருமே வந்து EPS பின்னாடி தான் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஏற்கனவே வந்து இங்கே செஷன்ஸ் கோர்ட்ல இருந்து ஹைகோர்ட்ல இருந்து ஹைகோர்ட்ல டபுள் பெஞ்ச்ல இருந்து அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு, தேர்தல் ஆணையம், இப்படி பல தீர்ப்புகள் வந்து பொதுக்குழு வந்து செல்லும் அப்படின்னு தான் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. எல்லாமே EPS க்கு சாதகமான ஒரு தீர்ப்பு தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு தீர்ப்பு வந்து EPS க்கு சாதகமாக தான் வந்திருக்கு. OPS க்கு ஆதரவாக ஒரே ஒரு தீர்ப்பு மட்டும்தான் அவருக்கு சாதகமாக வந்திருந்தது. மற்ற எல்லா தீர்ப்புகளும் வந்து தேர்தல் ஆணையம் உட்பட தேர்தல் ஆணைய உத்தரவுகள் உட்பட எல்லாமே வந்து EPS க்கு சாதகமாக தான் வந்திருக்கிற இந்த சூழ்நிலையில தான் OPS இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. ஸோ இப்படி உண்மையிலே OPS ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி என்ன ரீசனா இருக்கும் நம்ம அலசி ஆராயும் போது ஒரே ஒரு ரீசன் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி இல்லை. ஸோ பாஜகவை EPS வந்து எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அப்போ வந்து பாஜக வந்து நான் அதாவது பாஜக இருக்க போற OPS அணியில வந்து ரெட்டலை இருந்துட்டா Edappadi Palaniswami almost second position அவர் சீல் பண்ணிடுவாரு, திமுக ஃபர்ஸ்ட் பொசிஷனை சீல் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ இவங்க இந்த மூன்றாவது அணி வந்து மூன்றாவது இடத்துக்கு போயிடும். அந்த இடத்த வந்து பாஜக வந்து விடுறதுக்கு தயாரா இருப்பாங்களா அப்படின்னு தான் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகம். ஒருவேளை ரெட்டலை வந்து முடக்க OPS உம் ரெட்டலையை கிளைம் பண்ற பட்சத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து EPS க்கு அகைன்ஸ்டா வந்து இதெல்லாமே ஒரு யூகம் தான், EPS க்கு அகைன்ஸ்டா வந்து அதுக்கப்புறம் இந்த சினாரியோ மாறி ரெண்டு பேரும் ரெட்டலையை போய் தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டு ரெண்டு பேருமே கேட்கறதுனால தேர்தல் நெருங்கிட்டதுனால இப்போதைக்கு நான் சின்னத்தை ஃப்ரீஸ் பண்றேன், ரெண்டு பேரும் தனித்தனி சின்னத்துல நில்லுங்க அப்படின்ற ஒரு முடிவை தேர்தல் ஆணையம் எடுக்கும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களத்தில் தமிழ்நாட்டில் உதயசூரியன் வெர்சஸ் ரெட்டலை, ரெட்டலை இல்லாத பட்சத்தில் கண்டிப்பா அது திமுகவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கும். இது OPS க்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கிருமான்னா அதுவும் வாய்ப்பில்லை. ஏன்னா பாஜக எங்களை வந்து வீழ்த்துறாங்க பாருங்கன்னு EPS ஒரு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுவார். அதுவும் வந்து OPS க்கு பாதகமான ஒரு சூழ்நிலையை தான் முடியும். ஸோ OPS எந்த நம்பிக்கையில் இந்த தீர்ப்பை வந்து இப்படி சொல்றாரு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஸோ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் OPS க்கு இனி அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது அதிமுகவில் இல்லை. அதாவது அவர் இன்னொரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், இல்லை AMMK வோட சேர்ந்து பயணிக்கலாம் அப்படிங்கிறது தான் பல அரசியல் வல்லுநர்கள் வந்து வெளிப்படையாகவே சொன்னாங்க. ஸோ OPS என்ன முடிவெடுக்க போறாரு, நீதிமன்றம் என்ன முடிவெடுக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே பொறுத்திருந்து பார்ப்போம்.